செப்பா, கொஞ்ச நாள் நிம்மதியா இருந்த மாதிரி இருக்கேன். இந்த கீதாவுக தொல்லை கொஞ்சம் கம்மி. இப்ப ஏனோ இவியகிட்ட பேசாம இருக்கியா, அது வரைக்கும் நான் நிம்மதியா இருக்கேன். உமா, உமா, இது யாரு காலங்காத்தாலே உமா உமானு? ஆ, யாருக்கா? நான் தான். கதவை துறையா? கதவு திறந்துதான் கிடக்கு, வாங்க. கதவு திறந்துதாம்மா கிடந்திருக்கு. நான் தள்ளி பார்த்தேன் பார்த்துக்க, திறக்கல, அதனால தான் கூப்பிட்டேன். ஆ சரிக்கா, வாங்க. என்னக்கா காலையிலே இந்த பக்கம் வந்திருக்கிறிய? இன்னைக்கு ஏன் பஸ் ஸ்டாப்பில் உள்ளடம் போகலையா? காலையில் நான் சாப்பிட்டனோ இல்லையோ, பஸ் ஸ்டாப்புக்கு போகாமல் இருப்பேனா? நீ இப்படி கேட்டுட்ட பாரு. இல்லை, இந்த நேரமாக அங்கே தானே இருப்பிய. இன்னைக்கு வீடு தேடி வந்திருக்கிறிய, என்னக்கா விஷயம்? நீங்கள் விஷயம் இல்லாமல் வர மாட்டீங்களே. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா உமா. உன்னை பார்த்து பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். என்னம்மா சமையலெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமாக்கா, சமையலெல்லாம் முடிச்சிட்டேன். இனி கொஞ்சம் போல துணி கிடக்குது, அதை வாஷிங் மிஷினில் போடலான்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் வந்திருக்கிறிய, என்ன விஷயம்க்கா? செல்வா வேலையை கிளம்பிட்டானம்மா? ஆமாக்கா, இப்போதான் போனாவ. அதான் அவையெல்லாம் பெய்யாச்சு, பிள்ளையும் பல்லெடுத்து போயிட்டா. வேலையெல்லாம் பார்க்கலாம் இல்லையா, நம்ம இனி சும்மா இருக்க நேரத்துக்குன்னு வேலை செய்யலான்னு ரெடியானேன். ஓ அப்படியாம்மா. நீ இப்படியே ஒன்றும் தெரியாத புள்ள பூச்சியா வீட்டுக்குள்ளே இருக்கியா. கொஞ்சம் வெளியே கிளியே வந்தாதானம்மா எல்லா விஷயமும் தெரியும். என்னக்கா சொல்றிய, புள்ள பூச்சி மாதிரி இருக்கேனா? என்ன விஷயம் எனக்கு தெரியல. என்னக்கா? உமா, நீ ஏன் என் பிள்ளை மாதிரிதாம்மா. நான் சொல்லியேனேன்னு தப்பா நினைக்காத. செல்வாவை கொஞ்சம் கவனிச்ச கூடாதாம்மா? நீ இப்படியே ஃப்ரீயா விட்டா எப்படியாக்கும்? என்னக்கா சொல்றிய, கவனிச்ச கூடாதானியா? அவியல் நான் நல்லா கவனிப்பேனே. இப்போ கூட மதியம் சாப்பாடெல்லாம் கொடுத்து தான் விட்டுருக்கேன். ஐயா, அந்த கவனிப்பு வேற. இது அவன் யார்கிட்ட பேசியான் இடிக்கான்னு ஏதாவது கவனிச்ச கூடாதா? ஏக்கா என்னாச்சு, என்ன பார்த்துக்கிட்டு வந்திய? பார்த்ததை மட்டும் சொல்லுங்கக்கா. இப்போ நான் பஸ் ஸ்டாப்பில் தாம்மா இருந்தேன். கீதாலும் பஸ்ஸுக்கு வந்து கொஞ்ச நேரம் நின்னா பார்த்துக்க.
அப்போ செல்வா அந்த வழியா போனான். சும்மா போக வேண்டியதுதானே. கீதாவும் கூப்பிட்டா அவனும் வந்து பேசினான். எங்க வச்சுக்க? இப்ப இன்னும் நம்ம ஊர் பஸ் ஸ்டாப்ல வச்சுதான். சரி, கீதா வேற நிறைய நேரம் பஸ் இல்லாம நின்னாளா. செல்வா வந்தோன்னா அவ கேட்டா, நாகர்கோவில் வர போகணும் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டாவ. இவன் சொன்னா எனக்கு பார்வதிபுரம் தான் போகணும்னு சொன்னான் பார்த்துக்க. அப்புறம் அப்புறம் என்ன பேசினாவளோ எடுத்தாவளோன்னு தெரியலம்மா. நான் கொஞ்சம் தள்ளி இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பாக்கியம் பாரு, ரெண்டு பேரும் சேர்ந்து பைக்ல போறாவ. அப்படியா? ஆமாம்மா, அதான் கொஞ்சம் கண்டிச்சு எடுத்து வைன்னு சொல்லிட்டு போலான்னு வந்தேம்மா. சரி, பின்ன நான் போறேன்னா வேற வேலை கிடக்கு. சரி போங்கக்கா. ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைச்சேன், காப்பாத்தி விட்டுட்டேன். இனி அவிய பார்த்துப்பாவ. பைக்கில் கூட்டிட்டு போறியா? பைக்கில் நாளையிலேருந்து நீ நடந்து போறதக்க நாக்கிறேன். பார்த்துக்கலாம். எங்க போச்சு அந்த ஃபோனு?
என்னடா தினமும் ஆஃபீஸுக்கு சீக்கிரமா வருவா, இன்னைக்கு என்ன லேட்டு? அது என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கடா, வர வழியில கொஞ்சம் நாகர்கோயில்ல டிராப் பண்ணிங்கன்னு சொன்னாங்க. அதான் அவங்களையும் கொண்டு விட்டுக்கிட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு. ஃப்ரெண்டா? என்ன ஸ்கூல் ஃப்ரெண்டா? ஆமாடா, அவ என் வீட்டு பக்கத்துல தான் இருக்கா. சரி ஒரு சின்ன ஹெல்ப் தான் நினைச்சிட்டு பண்ணுனேன். ஐயோ அப்பா, இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான் செல்வா. என்ன உன் பொண்டாட்டி ஒன்றும் சொல்ல மாட்டாளா? யாரு என் பொண்டாட்டியா? பாவாவா, சரியான புள்ள பூச்சி. நான் உமானி அவ பேரை சொல்லி கூப்பிட்டாலே கை காலில் உதறிட்டு வந்து நிப்பாடா தெரியுமா? என்னடா சொல்றா? நீ இங்கதான் ரொம்ப சாஃப்டா இருக்கிறியா, அப்ப வீட்டுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருப்பியா? ஆமாடா, அவ என்னன்று பார்த்து ரொம்ப பயப்படுவா. சின்ன தப்புக்கும் ரொம்பவே பயப்பட்டுருவா. அதனாலதான் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டா. கொள்ளாண்டா. என் ஒய்ஃப் எல்லாம் நான் யாரையாவது பேசுனதை பார்த்தாலே போதும், என்ன ரெண்டாக்கிடுவா. ஏய் போன் அடிக்குது, யாரு? என் ஒய்ஃப் தான். எடுத்து பேசேன்டா, ஏதாவது அர்ஜென்ட் கால் பண்ணுவாங்க. ஹலோ, ஆ சொல்லு.
எங்க இருக்க நீ?
ஆபீஸ்ல தான். என்ன என்ன சும்மா?
நீ ஆஃபீஸில் இருக்கிறியோ எங்க இருக்கிறியோ, நீ இன்னும் 10 நிமிஷத்துல கிளம்பி வீட்டுக்கு வாரா.
எதுக்குமா?
வான்னு சொல்லியாச்சு. ஏன் எதுக்குன்னு கேட்காம ஒழுங்கு மரியாதையா வந்து சேரு. நீ 10 நிமிஷத்துல வரலன்னா 15வது நிமிஷத்துல நான் ஆஃபீஸில் நிற்பேன், புரியுதா?
ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
இழிச்சிட்டு இழிச்சிட்டு இருக்காம ஒழுங்க மரியாதையா வந்து சேரு.
Okay bye.
இந்த பில்டப் விடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒழுங்கா வந்துடு. நான் வந்தேன்னா ஆஃபீஸில் இருக்க உன் மரியாதையும் கெடுத்து போடுவேன், வந்துடு.
Okay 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 okay. கூப்பிடுற தோரணையே சரியில்லையே, என்னவா இருக்கும்? என்னடா? அது ஒன்றும் இல்லடா, ஒரு 1 ஹவர் பெர்மிஷன் போட்டு வீட்டுக்கு போறேன். இப்பதான் பெரிய இது, நான் உமாவை பார்த்து பயப்பட மாட்டேன் அப்படி இப்படி சொன்னா இப்போ ஃபோன் வந்தானே கிளம்புறா. அட போடா நீ வேற, அவளுக்கு வேற உடம்பு முடியலையா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனோம், போயிட்டு வந்துட்டேன். ஓகேடா ஓகே, போயிட்டு வா போயிட்டு வா. பரவாயில்லடா செல்வா, ஆஃபீஸ்ல தான் நீ ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் வீட்டுல ஸ்ட்ரிக்டா இருந்தாலும் கொஞ்சம் அவங்க உடம்பு முடியலன்னா உடனே ஓடுறியே. சரி அது வேற இது வேறடா. சரி நான் போயிட்டு வந்துட்டேன். வீட்டுல போய் என்ன பூச வைக்க போறான்னு யாருக்கு தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.